ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் எங்கே இருக்கோன்னா ஆடு குட்டி தாங்க மேய்ச்சிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏன்னா உட்காந்துருக்கோம்.
அப்படி
ஒவ்வொருத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அங்கே உட்காந்துருக்க எங்கள் அம்மாக்கி, இங்கே உட்காந்து எங்கள் அத்தை, இங்கே உட்காந்து எங்கள் அத்தை, அங்கே பாருங்க உட்காந்து இருந்து எங்கள் அப்பாயி, அதுக்கு அங்கிட்டு உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முத்தாப்பாயி, ஓலா முத்தாப்பாயி. அங்கிட்டு அங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை திண்டிவனம். அந்த அந்த அத்தை பேர் வந்து திண்டிவனம் அத்தை. இது எங்கள் அக்கா மவன். பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கோம் மக்களே. இங்கே வந்து ஆடு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இங்க பாருங்க, நல்லா நீட்டாக வந்து மேய்ச்சிட்டு இருக்குது.
முன்னாடி பார்த்தா பொட்டு தெரியும், பின்னாடி பார்த்தா புடுக்கு தெரியும்.
ஓ
ஹலோ மக்களுங்களே,
பேசுந்தா
ஆ இங்க பாருங்க மக்களே, எங்க அம்மா எங்க அப்பா.
மக்களுங்களே, இந்த பழமை ரொம்ப பிடிக்குதுங்களா?
ஆ ஆ என்னங்க அப்படி பிடிக்க, ஏன் பிடிக்காம நான் என்ன பேசுறேன்?
அல்வா பிடிக்குங்க, அல்வா கொடுக்குறீங்களா? அல்வா அல்வா
டீ சாப்பிட்றீங்களா? மக்கள் என்ன அங்கதான் நம்ம தான் தெரியுது.
ஆமா பேச
அல்வா சாப்பிட்றீங்களா?
ஹலோ, டீ சாப்பிட்றீங்களா? நாங்க வெளியில
இங்க பாருங்க மக்களே, எங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றீங்களா டிஃபன் சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க வெயில் வேற கிளப்புது. ஏய் தம்பி, இது கம்மங்கூழ் வாங்கிட்டு வந்தியா? கம்மங்கூழுக்க பாரு எங்க அத்தைக்காரி மக்களே, சோளம் இருந்துச்சு ரெண்டு படி
எல்லாத்தையும் எல்லாத்தையும் சாமி.
எங்கடா வாட்டுற?
சோளம் சோளம் இருந்துச்சு மக்களே. சோளம் ரெண்டு படி இருந்துச்சு. அதை இடிச்சு ஒரு நாலு படியை போட்டு ஆக்கி ஆ
உலக்கல்ல உலக்கல்ல
என்னடா வண்டியில வந்தியா?
உலக்க இல்லாம எப்படி, உலக்க இல்லாம எப்படி தேனி இத்தனை நாளா சோறாக்கிருப்ப சோளச்சோறு?
உரலு மட்டும்தான் இருக்குது.
ஆயா ஆயா உரலு மட்டும் இருக்குதான், உலக்க இல்லை. எங்க அத்தை பழமையை பாருங்க. சரி, நான் உங்கள்கிட்ட பேசுனதான் போதும்.
உரல்
என்னங்க இருங்க ஒரே நிமிஷம். என்னைய வந்து ஒருத்தி வந்து லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டா.
ஐயோ ஆயா ஆயா.
ஏன் உனக்கு தெரியாதா? ஆயா ஆயா போடுற?
யாரு வேணாம் ஐயா?
ஆஹா
பேசுங்கடா.
இது.